கோடி தெய்வம் இருந்தாலும் குலதெய்வத்திற்கு இணையாகாது என்றொரு பழமொழி உண்டு. நம் தமிழர் வாழ்வில் குலதெய்வ வழிபாடு என்பது அத்தகைய உயரமானது, உன்னதமானது. ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் நிச்சயமாக ஒரு வரலாறு இருக்கும். அந்த வரலாற்றில் இறைவன் போதித்த அறமும் அன்பும் கொட்டி கிடக்கும். தென்றல் தவிழும் தென்காசி மாவட்டத்தில் பூலாங்குளம் எனும் கிராமத்தில் நம்பும் மக்களின் நம்பிக்கையாகவும், அபயமிடும் மக்களுக்கு அணையாகவும், துணை தேடும் மக்களுக்கு துணையாகவும் இருக்கும் அணக்கரை சுடலமாட சுவாமியின் வரலாறும் சிறப்புமிக்கதாக இருக்கிறது. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுப்பிரமணியன் நாடார் என்றொருவர் சுரண்டை அருகே பாண்டியாபுரத்தில் மனைவி மற்றும் ஒன்பது மகன்களோடு வாழ்ந்து வருகிறார். நல்ல குடும்பம் என்ற பெயர் பெற்ற குடும்பம் சுப்பிரமணிய நாடார் அவர்களின் குடும்பம். அந்த காலத்தில் மளிகை பொருட்கள் வாங்க வேண்டுமென்றால் பாண்டியாபுரத்திலிருந்து பாபநாசம் செல்லும் வழியில் உள்ள பொட்டல்புதூர் என்ற ஊருக்குத்தான் செல்ல வேண்டுமாம். சுப்பிரமணிய நாடார் அவர்களின் துணைவியார் அடிக்கடி பொட்டல்புதூருக்கு சென்று ஒரு இஸ்லாமியர் ஒருவரிடம் மளிகை பொருட்கள் வாங்கி வருவார். பொருட்களை சில சமயம் கடனுக்கு வாங்கி வருவதும் உண்டு. ஒரு நாளில் அந்த இஸ்லாமியருக்கும் சுப்பிரமணிய நாடாரின் மனைவிக்கும் பண வரவு செலவு சம்பந்தமாக ஒரு வாக்குவாதம் வருகிறது. அந்த வாக்குவாதம் சண்டையாக மாறுகிறது. பணத்தை கொடுத்து விட்டேன் என்பது சுப்பிரமணிய நாடாரின் மனைவி வாதம். இல்லை, நீ தரவில்லை என்பது அந்த இஸ்லாமியரின் வாதம். வாதம் வளர்கிறதே தவிர ஒரு முடிவுக்கு வரவில்லை. சிறிது நேரம் சென்றதும் ஒரு முடிவுக்கு வந்த அந்த இஸ்லாமியர் சுப்பிரமணிய நாடாரின் மனைவியிடம், நான் முஸ்லிம், நீ இந்து, நீ சொல்வதுதான் உண்மை என்று நீ நம்பினால் இந்த ஊரில் வீற்றிருக்கும் அணக்கரமாட சுவாமியின் கோவிலில் நீ தந்ததாகச் சொல்லும் பணத்தை நான் வைத்து விடுகிறேன், நீ எடுத்துக்கொள், உன் பக்கம் உண்மை இருந்தால் நீ எடுத்துக்கொள் என்கிறார் அந்த இஸ்லாமியர். சுப்பிரமணிய நாடாரின் துணைவியார் பணத்தை எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அதன் பின் சுப்பிரமணிய நாடார் குடும்பத்தில் நிறைய அடிகள், எண்ணற்ற வலிகள். ஒன்பது ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்த சுப்பிரமணிய நாடார் தம்பதிகளுக்கு ஆறுமுகம் என்ற ஒரே மகன்தான் மிஞ்சுகிறார். அவருக்கும் உடல்நிலை சரியில்லை. குடும்பத்தை சோகம் சூழ்ந்தது. சூனியமாகி போனதே வாழ்வு என சுப்பிரமணிய நாடாரும் அவரது மனைவியும் தியங்கி நின்றார்கள், மயங்கிச் சரிந்தார்கள். மிச்சமுள்ள ஒற்றை மகனையாவது காப்பாற்ற வேண்டுமே என்ற பதற்றமும் பயமும் அவர்களை தொற்றிக் கொண்டது. உடனே சுப்பிரமணிய நாடாரும் அவரது மனைவியும் உடல்நிலை சரியில்லாத தனது மகன் ஆறுமுகத்தை அழைத்து கொண்டு பாண்டியாபுரத்திலிருந்து பூலாங்குளத்தின் ஒப்பற்ற தாயாக விளங்கும் அன்னை ஸ்ரீ உச்சினிமகாளியம்மன் ஆலயத்திற்கு வருகிறார்கள்.
அப்போது காளியம்மனுக்கு சாமியாடும் மருதப்பத்தேவர் என்பவர் ஆறுமுகத்திற்கு திருநீர் எடுத்து வைக்கிறார். அன்னை காளியின் அருள் உத்தரவாய் சில விஷயங்களை சொல்கிறார். மகனே ஆறுமுகம், உன் தந்தைக்கு நீ உள்பட எந்த பிள்ளையும் மிஞ்சக்கூடாது என்பதே விதி. அதனால்தான் நேர்மையின் வடிவமான உன் அன்னை கூட ஒரு கணம் மனம் பிறழ்ந்து விட்டாள். அதன் காரணமாகவே இத்தகைய பேரிழப்பு. கோட்டையில பிள்ளை பறந்தாலும் போட்ட விதி மாறாது என்பார்கள். விதியை மீறி எதுவும் செய்ய இயலாது. ஆனால் உன் விஷயத்தில் இறைவன் அதை மாற்ற நினைக்கிறான். எந்த பிள்ளையும் உன் தகப்பன் சுப்பிரமணியனுக்கு மிஞ்சாது என்ற விதி இருந்தாலும் கடவுள் உன்னை காப்பாற்ற நினைக்கிறார். அப்படி நீ காப்பாற்றப்பட வேண்டுமானால் இனி நீ பூலாங்குளத்தில் தான் வாழ வேண்டும். பொட்டல் புதிரில் உள்ள அணக்கரமாட சுவாமி கோவிலின் பிடிமண்ணை எடுத்து வந்து பூலாங்குளத்தில் கோவில் கட்டி கும்பிட வேண்டும். அப்படி கும்பிட்டு வந்தால் ஒற்றை பிள்ளையான உனது வம்சம் தப்பி பிழைக்கும், தளராது தழைக்கும் என்கிறார் காளியின் சாமியாடியான மருதப்ப தேவர். அவரின் ரூபத்தில் அன்னை உச்சினி மகாளி சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு ஆறுமுகம் உடனே செவி சாய்த்தார். அணக்கர மாடனே இனி நமது துணை என்று துரிதமாக செயல்பட்டு பொட்டல் புதிரிலிருந்து அணக்கரை மாடன் கோவிலின் பிடிமண்ணை எடுத்து வந்தார். இங்கு பூலாங்குளத்தின் ஊரின் கிழக்கு பகுதியில் உள்ள ஓரிடத்தில் அணக்கரமாடனை அமர வைத்தார். இதுதான் உறவுகளே அணக்கரமாடன் பூலாங்குளம் வந்தமர்ந்த வரலாறு. நீதியும் நேர்மையும் சாதி மதமற்ற தன்மையும் தான் மனித வாழ்வின் மகத்தான தருணங்களை கொண்டு வரும் என்று உணர்த்தும் விதமாக அணக்கரைமாடன் பூலாங்குளத்தில் அருள்பாலிக்க துவங்கினார். சுப்பிரமணிய நாடாரின் காலத்திற்கு பின் அவரின் மிஞ்சிய ஒற்றை புதல்வனான ஆறுமுகம் நாடாருக்கு அன்னை காளியின் வாக்குப்படியே மூன்று ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. பெண் பிள்ளை திருமணம் முடித்து சுரண்டையில் வாழப்போக ஆறுமுகம் நாடாரின் மூன்று மகன்களான வேலாயுதம், முத்தையா, சின்ன ஆறுமுகம் ஆகியோர் பூலாங்குளத்திலே வசித்து அணக்கரை மாடனின் கோவிலை வழிபட்டு வந்தார்கள். இன்று குன்றுடையான் என்ற பெயரில் குடும்பமாக இருக்கும் இந்த கோவிலின் வரிக்கார மக்களெல்லாம் பெரிய ஆறுமுகம், சின்ன ஆறுமுகம், முத்தையா, வேலாயுதம் வம்சாவளியினைச் சேர்ந்தவர்கள்தாம். இப்படியான ஒரு அறம் சார்ந்த நிகழ்வின் வழியே இந்த பூலாங்குளத்திற்கு வருகை தந்த அணக்கரை மாடன் தன் வரிக்கார மக்களுக்கு மட்டுமல்லாது வழிபோகும் அனைத்து மக்களுக்கும் அருள் கொடுக்கும் ஒப்பற்ற பேரருள் கொண்ட கடவுளாக விளங்குகிறார். அவரின் கணநேர தரிசனத்தில் நமக்கு மனம் நிறையும், வளம் குவியும். அணக்கரை சுடலை மாடனுக்கு குன்றுடையான் குடும்பத்தார்கள் வருடந்தோறும் ஆடி மாதம் திருவிழா எடுத்து மகிழ்ந்து வருகிறார்கள். பூலாங்குளத்தில் அன்னை காளியம்மன் வழிகாட்ட அணக்கரமாடன் இங்கு குடியேறியுள்ளார். அன்னையின் வழிகாட்டல் நல்லதை கொடுக்கும். அணக்கரை மாடனின் அருளாற்றல் அல்லதை அகற்றும். நம்பி வாருங்கள், நன்மையைச் சேருங்கள்.